காட்டில் மழைக்காலம் வந்ததும் அடர்ந்த காடே இருண்டு குளிர்ந்து விட்டது. எப்போதும் துருதுருவென இருக்கும் மான்களும் குரங்குகளும் வானத்தை பார்த்து ஆச்சரியப்பட்டன. சடசடவென மழை பெய்ய ஆரம்பித்ததும் பெரிய யானை தன் இலைகளையே குடையாய் பிடித்துக் கொண்டது. ஆனாலும் உற்சாகமாக குளித்தது. ஆனால் சிறிய முயல் பயந்து போய் தன் பொந்துக்குள் ஓடியது. இந்த மழை தண்ணீர் தவளைகளுக்கு கொண்டாட்டமாக இருந்தது. அவை நீர்க்குட்டைகளில் கத்தக்கு கத்தக்கு என்று கத்தி குதித்து விளையாடின. ஒரு வண்ணமயமான கிளியோ ஈரமான இறகுகளை உலர்த்திக் கொண்டே, ஆஹா, எவ்வளவு சுத்தமான காற்று என்று பாடியது. இதற்கிடையில் காட்டின் ராஜாவான சிங்கத்திற்கோ மழையினால் தன் குகைக்குள் முடங்கிக் கிடந்ததால் வருத்தம். அப்போது ஒரு சிறிய வண்ணத்துப் பூச்சி பறந்து வந்து, சிங்கராஜா, கவலைப்படாதீர்கள், மழை நம் காட்டை மேலும் அழகாக்கும் என்று கூறியது. அந்த சிறிய பூச்சியின் வார்த்தை சிங்கத்தின் மனதை மாற்றியது. சிறிது நேரத்தில் மழை நின்று வானத்தில் மிகப்பெரிய அழகான வானவில் தோன்றியது. அதை பார்த்ததும் சிங்கமும் மற்ற எல்லா மிருகங்களும் மகிழ்ச்சியோடு சிரித்து ஆடின.